கர்ப்ப காலத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் முதல் மூன்று மாதங்கள் உடல் சோர்வு, வாந்தி, குமட்டல் காரணமாக நன்றாக தூங்கலாம். ஆனால் அதன் பின் பெண்கள் உறங்குவதற்கு கடும் சிரமம் கொள்கின்றனர். இந்நிலையில் இந்த உறக்க பிரச்சனைக்கான காரணம் என்ன என்பது குறித்து இங்கு காணலாம். கர்ப்ப காலத்தில் குழந்தை வளரத் தொடங்குவதால் நீங்கள் தூங்கும் நிலை காரணமாக சரியான தூக்கம் இல்லாமல் போகலாம். வயிற்றுப் பகுதி அழுந்தாமல் தூங்கும்போது தூக்க இடையூறுகள் இருக்காது. குழந்தை வளர வளர சிறுநீர் பைக்கு அழுத்தம் அதிகரிக்கிறது. நமது உடல் உற்பத்தி செய்யும் கூடுதல் இரத்தத்தை சிறுநீரகம் வடிகட்டுவதால் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டி வரலாம். இதுவும் தூக்கமின்மைக்கு ஒரு காரணம். பிரசவ காலத்தில் ஹார்மோன் மாற்றங்கள் சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். குழந்தை வளர வளர நுரையீரலுக்கு கீழே உள்ள தசையில் அழுத்தம் அதிகரிப்பதால் சில நேரங்களில் மூச்சுத்திணறல் ஏற்பட்டு தூக்கம் கெடுகிறது. கர்ப்ப காலத்தில் கூடுதல் எடை காரணமாக கை, கால் வலிகளை நீங்கள் எதிர்கொள்ளலாம். இதுவும் தூக்கையின்மைக்கு முக்கிய காரணமாக உள்ளது. கர்ப்ப காலங்களில் நமது உடலில் செரிமான அமைப்பு மெதுவாக செயல்படுவதால் உணவு செரிக்காமல் நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். இது மலச்சிக்கலுக்கு வழிவகுத்து இரவு நேரங்களில் தூங்க சிரமப்படலாம். குழந்தை பிறப்பை குறித்து கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக சமூக வலைத்தளங்களில் தேடுவதாலும், குழந்தை பிறப்பை குறித்த பயத்தாலும் மன அழுத்தத்திற்கு உள்ளாகிறார்கள். இது தூக்க பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. நீங்கள் தூங்க செல்வதற்கு முன் நடைப்பயிற்சி அல்லது உடற்பயிற்சி போன்ற எக்சர்சைஸ்களை தவிர்க்கவும். இவையும் தூக்க இடையூறுகளுக்கு ஒரு காரணம். கர்ப்ப காலத்தில் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள், எதை பற்றியும் கவலைப்படாமல் மனதை லேசாக வைத்துக் கொள்ளுதல் போன்றவை இந்த தூக்க பிரச்சனையில் இருந்து விடுபட உதவும்.